வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ டூ ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Motherson Sumi Wiring India. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்குது. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக ஐம்பத்தி ரெண்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஐம்பத்தி நாலுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ செக் பண்ணும்போது செல் ஜோன் தான் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Debt to equity zero point zero one இருக்கு, ஆல்மோஸ்ட் ஜீரோ. ஸோ இப்போ இது வந்து வித்தின் the theoretical லிமிட்ல தான் இருக்கு. ஆனால் பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ, அப்போ நமக்கு வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பீட்டா ஸ்கோர் ஒன் இயரில் பாயிண்ட் எயிட்டி செவன்ங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது பதினஞ்சு புள்ளி நாலு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்னு வரும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் எட்டு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இருபது கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால பாயிண்ட் ஒன் இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆகி பாயிண்ட் த்ரீ அப்படிங்கிற லெவலில் இப்போ இந்த குவார்ட்டருக்கான இபிஎஸ் இருக்கு. ஸோ இபிஎஸ் உடைய டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது பாயிண்ட் நைன் வந்திருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் பாயிண்ட் ஃபைவ் கம்மியாக இருக்கு டிடிஎம்ல. அதனால இது வந்து இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் போன குவார்ட்டர்லாம் மூணு குவார்டரா டி இது ஸ்டாக்னேட் ஆகிட்டு இப்போ கொஞ்சம் டிக்ரீஸ் ஆயிருக்கு. டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்திருக்கா இல்லையான்னு தெரியல, ஆனால் குறைஞ்சிருக்கு. அடுத்த குவார்ட்டருக்கும் இதே மாதிரி புவர் பெர்ஃபார்மன்சஸ் வந்துச்சுன்னா டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கான சான்சஸ் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அப்போ கரெக்ஷன் வந்து தவிர்க்க முடியாத சூழலுக்குள்ள போகலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி பதினாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி இருபத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஐஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி பத்து பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ ரெண்டு புள்ளி ஆறு, ஃபேர் ப்ரைஸ் ஏழு புள்ளி அறுபத்தி அஞ்சு, கரண்ட் ப்ரைஸ் நாற்பத்தி அஞ்சு புள்ளி நாற்பத்தி ஒம்பது, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ அஞ்சு புள்ளி தொண்ணூற்றி அஞ்சுன்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். Already P and P B expensive valuation நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ இந்த சூழல்ல இருந்து இவன் வந்து சப்போஸ் வந்து பெர்ஃபார்மன்சஸ் இதே மாதிரி ஃப்ராக்ஷன்லேயே இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, இவன் வந்து கரெக்ஷன் கொஞ்சம் பெரிய லெவலில் அட்ஜஸ்ட் ஆகுறான்னு வச்சுக்கோமே. அப்படி அட்ஜஸ்ட் ஆகுறான்னா இப்போ அஞ்சு புள்ளி தொண்ணூற்றி அஞ்சு இருக்கிறான். ஸோ இப்போ இவன் டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் சப்போர்ட்டுன்னு எடுத்தா கூட பத்தொம்போது ரூபா வந்து நமக்கு ரேஞ்ச் காட்டுது. ஸோ இப்போ பார்ப்போம் இவங்க ட்ரேடர்ஸ் எப்படி இதை எடுத்துகிட்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் நமக்கு வர்ற வரைக்கும் இவனுடைய பிஹேவியர் எப்படி இருக்குன்னு நம்ம அசியூம் பண்ணணும். அதுக்கு கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அனாலிசிஸ்க்கு. கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் நமக்கு இங்கே ரவுண்ட் அப் பண்ணி ஒன்னுன்னு காட்டுது. ஸோ இப்போ அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஜீரோ புள்ளி இருபத்தி அஞ்சுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். எக்ஸிட் ஆக போகிறது பாயிண்ட் டுவெண்ட்டி. ஸோ இப்போ இந்த இடத்துல பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் வந்து அட்வான்டேஜ் இருக்குது. அப்படியே இருந்தாலுமே நமக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு சேஞ்சா அப்படின்னு சொன்னால் ஒரு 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 பெரிய கே இது இருக்குது அட்வான்டேஜானாக்கா அது ஒரு பெரிய சிக்னிஃபிகண்ட் அட்வான்டேஜ் கிடையாது. ஆல்மோஸ்ட் ஈக்குவல் ஈக்குவலாக தான் இருக்குது, இல்லாட்டி ஸ்டாக்னேட் ஆகிருக்கு. ஸோ அதனால கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பாங்களாங்கிறது நமக்கு சந்தேகம். அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இவங்களுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது பத்துலேருந்து பதினஞ்சு ரூபா முப்பது பைசா காட்டிகிட்டு இருக்கு. இப்போ அதை தாண்டி மூணு மடங்கு கூட தான் போய்கிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இங்கே வந்து சப்போஸ் வந்து இப்போ இந்த பத்தொம்போதுக்கு கீழே உடச்சி இவங்க கரெக்ஷன் எடுத்தாங்கன்னா இது பதினஞ்சுலேருந்து பன்னெண்டு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இது கீழே இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணுறோம். நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கிறது பிபியிலேருந்து பிபி பிபியோட டாப் ஆர் ஒன் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். பிபி பதிமூணு டு பதினாலு, பிபியோட டாப் இருபத்தி நாலு, ஆர் ஒன் முப்பத்தி எட்டு டு முப்பத்தி ஒம்பது. இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைக்கல, ஆரம்பத்தில் கொஞ்சமாக ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு இப்போ டோஜி ஃபார்ம் ஆகி நிற்கிறான். அடுத்த குவார்ட்டருக்கும் இதே மாதிரி ஃப்ராக்ஷன் எல்லாம் ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் பிபியோட டாப்புக்கு வர்ற சப்போர்ட்டட் பிபியோட டாப் வரைக்கும் இது வந்து கரெக்ஷனுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பெர்ஃபார்மன்சஸ் POWER ஆனால் அட்ஜஸ்ட் ஆயிருச்சு, நல்லா வந்து இபிஎஸ்லாம் அட்ஜஸ்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க இவன் ஆர் த்ரீ அப்படிங்கிற ஆர் டூ ஆர் டூ அப்படின்னு சொன்னால் ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ஒம்பது மிட் பாயிண்ட் வரைக்கும் கூட போகலாம். இதை தாண்டி மேலே போச்சுன்னா ஒரு ஐம்பது ரூபா ஐம்பத்தி அந்த ரேஞ்சு கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். எப்போ பெர்ஃபார்மன்சஸ் நல்லா வந்து ஒரு ஹோல் நம்பரில் ஒரு இபிஎஸ்ஸை செட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட் ஆகுதுன்னா அப்போதைக்கு நம்ம பார்க்கலாம். இல்லைன்னா ஆர் ஒன்ல கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆர் ஒன்னு உடைச்சாங்க அப்படின்னு சொன்னால் பிபியோட டாப் வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.